Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் என்னென்னா ஒரு சூப்பரான ஒரு வீடியோ. என்னென்னா அக்கா வீடியோவே எடுக்க மாட்டாங்கன்னாங்க, வீடியோக்கு வந்திருக்காங்கன்னு யோசிப்பீங்க. ஆமாம், நேற்று நம்ம போட்ட வீடியோவில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கேர் எடுத்து ப்ரே பண்ணிக்கிறோம், நீங்கள் சீக்கிரம் குணமாயிருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்லியிருந்தீங்க. ஒவ்வொரு கமெண்ட்டும் பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நமக்குன்னு இத்தனை சொந்தங்கள் இருக்காங்களே அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அதுலேயும் சில சிஸ்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் சாப்பிடணும், எந்த ஆஸ்பத்திரிக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக நான் எல்லாமே நீங்கள் சொன்ன எல்லாமே நான் சாப்பிட்றேன். ஒவ்வொருத்தரும் பிரண்டை துவையல் சாப்பிடுங்க, முருங்கைக்கீரை சூப் சாப்பிடுங்க, அதுக்கப்புறமா எலும்பு சூப்பு இந்த மாதிரிலாம் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு நிறைய சொல்லியிருந்தீங்க. கால்சியம் அதிகமாக இருக்கிறத எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சில டாக்டர்ஸ்லாம் கூட கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி நடக்காமல் இருங்க, அதுதான் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியெல்லாம் சொல்லியிருந்தாங்க. சிலர் வந்து இந்த ஆஸ்பத்திரிக்கு போங்க அப்படின்லாம் வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்திருக்கோம். அது வந்து ஒரு 15 நாள் வரைக்குமாச்சும் இருக்கட்டும், அதுக்கப்புறமா நம்ம போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இது வரைக்கும் ஒரு 5 நாள் ஆயிருக்கு. 5-6 நாள் ஆடி
5 5 கட்டு போட்டு 4 நாள்.
கட்டு போட்டு ஒரு 4-5 நாள் 5 நாள் கிட்ட ஆயிருக்கு. அதனால அது கொஞ்சம் ஒரு 10 நாள் முடியட்டும், அதுக்கப்புறமா போய் நம்ம இங்கே வந்து ஒப்பீனியன் கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். சிலர் வந்து என்ன கட்டு போட்டால் சீக்கிரம் சரியாயிரும் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. முதல்ல இந்த இப்போ நம்ம பண்ணியிருக்கிறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா மற்றதை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரிலாம் ஆயிருக்கு. எனக்கு சீக்கிரமாக சரியாயிருக்கு. சிலர் வந்து சர்ஜரி பண்ணுங்க, அது சீக்கிரம் சரியாயிரும், இந்த மாதிரி கட்டு போடுறத விட அது பண்ணிங்கன்னா சீக்கிரமாக பின்னலாக வைப்பாங்க, அது சீக்கிரம் குணமாயிரும்லாம் சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். ஏன்னா இப்போ தானே ஆயிருக்கு, இன்னும் ஒரு 10 நாள் போட்டோம் அப்படின்றதுக்காக தான் வெயிட் பண்ணுறோம், வேற ஒன்றும் இல்லை. அப்புறமா ஒரு சிஸ்டர் பார்த்தீங்கன்னா ஒரு அப்படியே ஒரு நிறைய கமெண்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஒரு 7-8 இருக்கும் பார்த்தீங்கன்னா, அப்படியே நிறைய பேராகிராஃப் மாதிரி நிறைய கமெண்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு இன்ஸ்ட்ரக்ஷனாக கொடுத்துட்டே இருந்தாங்க. என்னென்னா இதை சாப்பிடுங்க, அப்போ உங்களுக்கு எலும்புக்கு நல்லது, உப்பு கண்டை சாப்பிடுங்க உங்கள் எலும்புக்கு நல்லது, முருங்கைக்கீரை சூப் சாப்பிடுங்க, நல்லி எலும்பு சூப் சாப்பிடுங்க அப்படின்லாம் நிறைய ஒரு கேர் எடுத்து சொல்லியிருந்தாங்க.
ஆட்டோட எலும்பு சாப்பிட்டா உன் எலும்பு சரியாகுமா?
ஆமாம். அப்புறம் அவங்க பொண்ணு வந்து ஏதோ ஸ்போர்ட்ஸில் வந்து விளையாடுறப்போ விழுந்தா அடிபட்டதுனால அவங்க வந்து இப்போ ஓரளவுக்கு நடக்க செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் எனக்கு கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கோங்க, பார்த்துக்கோங்க. என் பொண்ணு இப்போ பரவாயில்லாமல் இருக்காங்கன்னா உங்கள் பொண்ணு சீக்கிரமாக இன்னும் எல்லார போல் நல்லா க்யூர் ஆகிறதுக்கு நாங்களும் நிறைய துவா பண்ணிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்கள் எனக்கு வந்து நிறைய அட்வைஸ் பண்ணி நிறைய கேர் எடுத்து சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே போல் உங்கள் பொண்ணையும் ரொம்ப நல்லா பார்த்துக்குங்க. நான் நேரில் பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்கல. அப்படி கிடைச்சிருந்தா கண்டிப்பாக நானும் வந்து பார்த்துருப்பேன் அவங்கள. நான் ரொம்ப விசாரிச்சதா சொல்லுங்கள் உங்கள் பொண்ணை. எங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே சொன்னாங்க, எல்லாருமே நான் கேட்டதா சொல்லிடு, அவங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லிடு அப்படின்னாங்க. நான் வந்து வீடியோவிலேயே சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவிலேயே சொல்லிட்டேன். நீங்கள் கமெண்ட் பண்ணி என்னை கேர் எடுத்து ப்ரே பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் என்னென்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் எனக்கு ஃப்ராக்சர் ஆயிருக்கு, எனக்கு இப்படி ஆயிருக்கு.
ஆமா, நானும் நிறைய
அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. பார்த்து பக்குவமாக இருந்துக்கோங்க, நல்லா சேஃபாக இருங்க. எங்கேயாவது ட்ராவல் பண்ணுறப்பையும் பார்த்து பண்ணுங்க. ஏதாவது ஒரு அடிபடுறப்போ தான் நமக்கு வந்து அதோட வலி வந்து நமக்கு தெரியுது. நான் வந்து எனக்கு அடிப்பட்ட வலியை விட அந்த எந்திரிச்சு நடக்க முடியல பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மற்றபடி வேறு எந்த ப்ராப்ளமும் இல்லை. வலிக்கு கூட நம்ம டேப்லெட்லாம் போட்டு எடுத்துக்கிறோம், அதனால் வலி எதுவும் தெரிஞ்சுக்கல. ஒரு நடக்கிறதுக்கு செய்கிறதுக்கு ஒருத்தர் சப்போர்ட்டோட நம்ம செய்கிறப்போ தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால நம்ம எப்பயுமே கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். எல்லாருமே சீக்கிரமாக குணமாகணும். நீங்கள் உங்களுக்கு அடிப்பட்டவங்களுக்கும் எல்லாருக்குமே சீக்கிரமாக குணமாகணும் நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். அப்புறம் வந்து இன்னொன்று என்னென்னா,
எங்கள் வீட்டு தூண் இது. இது ஆமாம்,
இவங்க வீட்டு தூணு நான் இந்த இதில் தான் நிற்கிது.
உண்மையை சொல்லணும்ல.
சரி, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நேற்று அஸ்மா வந்து வீடியோவில் வந்து சிரிச்சுட்டே இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர்
ஐயோ ஆமா, எல்லாரும் திட்டா
பேசிருக்காத
இல்ல, அது வந்து நான் சிரிக்கிறது வந்து எங்க நான் அடிபட்டப்போ எல்லாருமே வந்து பயந்துட்டோம்.
சிரிக்கிறதுனால
இப்போ வந்து அடிபட்டு கொஞ்சம் நாள் ஆனனால வந்து எங்களுக்கே சிரிப்பு தான் வந்து வருது. அப்ப இருந்தப்ப நாங்களும் ஃபீல் தான் பண்ணோம். அதுக்குன்னு வீடியோல உட்காந்து அழுகவா முடியும்? கரெக்ட் தானம்மா?
அதனால அது வந்து ரொம்ப சீரியஸான ஒரு இதெல்லாம் இல்லை. சரி, காமனாக வீட்டில் வந்து நார்மலாக இருந்துட்டோம்னா ஒரு ஃபீல் இருக்காது, உடம்பு முடியல அப்படிங்கிற ஒரு ஃபீல் இல்லாமல் இருப்போம். அவங்களும் சோகமாக இருந்தாங்களா, அப்போ நாமளே நமக்குமே உடம்பு முடியாதவங்களுக்கு என்ன தோணும், அப்போ நம்ம ரொம்ப வந்து ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்கும் போல அப்படின்னு சொல்லி நமக்குமே ஒரு இதாயிரும். அதனால எல்லாருமே கூட இருக்கிற எல்லாருமே சிரிச்சுட்டு ஜாலியாக இருந்தோம்னா நமக்கு வந்து அந்த இது வந்து பெருசாக தெரிஞ்சுக்காது.
நான்லாம் இப்போ வேணும்னே வந்து
அதனால சிரிக்கிறது வந்து அந்த ஒன்றும் பெரிய விஷயம், தப்பாலாம் எடுத்துக்காதீங்க.
என்ன மாதிரி நீ ஓடு, என்ன மாதிரி நடன்னு சொல்லி கிண்டல் கூட பண்ணிட்டு இருந்தாங்க.
நீங்க வந்து அன்பா தான் சொல்லியிருந்தீங்க, நான் குறையெல்லாம் சொல்லலை.
ஆமா,
இருந்தாலும் உங்களுக்கு வந்து இதை சொல்றேன், அதாவது சிரிச்சுட்டு இருக்கிறதுனால ஒன்றும் தப்பு இல்லை, நல்லது தான். ஏன்னா நமக்கு வந்து அவங்க என்கரேஜ் பண்ற மாதிரி இருக்கும் இல்லையா, நம்மளும் நல்லா தான் இருக்கோம் அப்படிங்கிற ஃபீல் வந்து நமக்கு இருக்கும். அதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை, தப்பாக எடுத்துக்காதீங்க. அப்புறம் மாமாவை சொல்லியிருந்தாங்க, அவர் யாரோ மாதிரி உட்காந்துட்டு இருக்காரு, அவர் தான் சீரியஸா இருக்காரு. எல்லாரும் சொல்லி ஏன் மாமா இவ்வளோ சோகமா இருக்கீங்கன்னு சொல்லி பசங்க எல்லாம் ஏத்தா இப்படி இருக்கீங்கன்னு தான் கேட்டாங்க. அவர் வந்து சோகமா இருக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்காராமா.
அவருக்கு என்னடானா என்னடா இது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு
என்னடா இது, அவருக்கு என்ன ஃபீல்னா இந்த புள்ளைய பாத்ரூமுக்கு எங்கேயா நடக்கணும்னா நம்மள கூட்டு போகணும் அப்படின்னு நினைச்சு ஃபீல் பண்ணிடுவாரு.
அப்படி அது கிடையாது. எப்படி ஓடி ஆடிட்டு இருந்த புள்ள இப்படி உட்காந்துருச்சே.
பாரு. ஃபீலிங்ல இருக்கவரு கல்யாணம் போலாமா இப்படி ரெடியா உட்காந்துருக்காரு பாரு.
கல்யாணத்துக்கு போகிறோம், நம்ம ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு போயிட்டே ஆகணும். போகாமல் அதுக்காண்டி நம்ம ஐயோ தாடி வளர்த்துக்கிட்டு என் பொண்டாட்டிக்கு ஊமையாக போச்சு அப்படின்னு சொல்ல முடியும்?
வளங்க அம்மா இவர் என்ன சொல்றாரு, என் பொண்ணு நம்ம ஊருக்கு போயிட்டு அப்பா வந்து நான் வரல நீங்க போயிட்டாங்க நான் சாஷா பாத்துக்கிறேன் சொன்னாரு. அவர் ஃபர்ஸ்ட் போகும்போது என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டான்னு பாட்டு பாட்டு.
2 நாள் ஜாலியா இருந்துச்சாம் பாத்துக்கோங்க. அவர் சொல்றாரு.
எல்லா ஆம்பளைகளுக்கும் அப்படி தான். ஒய்ஃபு ஒரு நாள் ரெண்டு நாள் போயிட்டாங்கன்னா அவர் ஜாலியாக இருக்கும். அதே இது ஒரு ரெண்டு நாளைக்கு மேலே ஆகி போச்சுன்னா அது வந்து நரகம்தான். ஏன்னா எப்பையும் பார்த்துட்டே இருந்துட்டு பசங்களையும் பார்த்து ஏதாவது திட்டிக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்கும்போது யாருமே இல்லைங்கும் போது தனியாக நான் என்ன பண்ண முடியும்? ரெண்டு பூனையை மாத்திரம் நம்ம காவல் மாத்திரம் காலுக்கு படுத்துக்கிறோம். அதை விட்டுட்டு வெளியும் போக முடியாது. பின்னாடியே சாப்பாடு ஓடனா பின்னாடியே ஓடிடுறதுக்கு, படுக்கணும்னா தலைமாட்டில் வந்து படுத்துக்கிறது. என்ன பண்ண முடியும்? சரி, அவங்க இருந்தால் ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா ஆளுக்கு ரெண்டு ஏதாவது விளாண்டுக்கிட்டு இருப்பாங்க, கூப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. இந்த பூனை ரெண்டுமே என் கடை தான் இருக்குது. தலைமாட்டில் ஒன்று, கால் மேட்டில் ஒன்று. நான் எப்படா எந்திரிக்கேன்னு சொல்லிட்டு இப்படி பார்த்துட்டே இருக்கோம்.
சாஷா பார்த்தீங்கன்னா என் கட்டை காது பையங்க இதை இந்த ப்ளூ கலரை பார்த்துட்டு இப்படி குறு குறு குருன்னு பார்த்துக்கிட்டே இருந்தா.
பயந்து ஓடுது.
என்னது இது அப்படின்னா நான் சாஷா பக்கத்துல இந்த காலை கொண்டு போடமே பயந்துட்டு துள்ளி குதிச்சு ஓடிடுச்சு பயந்துக்கிட்டு.
ஒரு அடி ஓடு.
என்னடா இது புதுசா வந்திருக்கு நம்மள.
ஆனா ஷாஷாக்கு வந்து ஏதோ தெரியுது அம்மாக்கு என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு அம்மா விட்டு போவே இல்லை. ரூமுக்குள்ளேயே தான் சுத்திட்டு இருக்கு. நைட்லாம் இங்கேயே தான் படுத்துக்குது, வேற எங்கேயுமே போறது இல்ல.
நான் உள்ள இருந்தேன்னா பாத்ரூம்ல இருந்தேன்னா வந்து உன்னை சொல்லிக்கிட்டு இருந்துச்சுல்ல அம்மா காணாண்டின்னு.
ஆமா ஆமா, மார்னிங் வந்து அம்மா விட்டுட்டு நான் இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருந்தேன்னா அப்ப என்னை பார்த்து பார்த்து கத்து, போய் பாரு போய் பாரு அப்படின்னு. நல்ல அறிவு ஷாஷாக்கு.
ஆமா, இங்கேயே தூங்குது. இல்லைன்னா மேலே நான் மேலே தான் தூங்குவேன் நான். அங்கே வந்து
இல்லைன்னா கத்தும், ஏசி போட வாங்க அப்படின்னு சொல்லி கத்தும்.
மேலே தூங்குறதுக்கு கூப்பிடுவா. இப்போ என்னன்னு தெரியல, இங்கே படுத்துருக்கவும் இங்கேயே தான் தூங்குறா, வெளியில போறதே கிடையாது, இதுக்குள்ளேயே தான் கிடக்கா.
கூப்பிடுறது கூட இல்லை பாத்தியா மேல வான்னு, அதுக்கு தெரியுது ஷாஷாக்கு.
ஆமாம் ஆமாம், அதனால சீக்கிரம் சரியாயிரும்.
நீ
அவ்வளோதான். எனக்காக ப்ரே பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி.
சரி, நானும் வந்து நீங்க சொன்ன எல்லா ரெசிபிஸும் வந்து அம்மாவுக்கு செஞ்சு தரேன்.
ஆமாம்,
ஏன்னா நாட்டுக்கால் சூப்பராக எனக்கு செய்ய தெரியாது, இருந்தாலும் வந்து நீ இப்போ அம்மா போட்டிருக்காங்க, அதை பார்த்து நான் செய்ய ட்ரை பண்றேன்.
நான் வந்து ஒன்னொன்னா சொல்லி
அம்மாவும் இல்லை, நான் ஃப்ரிட்ஜில் வீடியோ போட விட்டுட்டு நான் பார்த்து பார்த்து செஞ்சு தரேன்.
சரி,
சூப்பராக நானே செஞ்சு தரேன். ஓகே,
உளுந்தங்கஞ்சி, ராகி கூழ், இது ராகி களி இதெல்லாம் சாப்பிடலாம்.
அதான் நான் எல்லாமே வந்து நீங்க சொன்ன ரெசிபிஸ்லாம் வந்து அம்மா போட்டிருக்காங்க, நான் அம்மாவுக்கு வந்து செஞ்சு தந்தேன்.
இதுலேயே வந்து என் பையனுக்கு தான் ரொம்ப வருத்தம். ஆனால் காமிச்சிக்க மாட்டான். ஏன்னா நல்லா அவங்க அம்மா இருக்கும்போது நல்லா அவன் சொல்கிற மாதிரிலாம் சமையல் பண்ணி கொடுக்கும். இந்த 2 நாளாக கொடுத்துட்டு பேசாமல் இருக்கியான். உண்மைதானடா? இருந்தாலும் இருக்கும்ல, அம்மா இருந்தா.
நான் தானே செஞ்சிருந்தேன் நேற்று முட்டை பரோட்டா மட்டும்
அதான் நேற்றுக்குள்ள முட்டை பரோட்டா செஞ்சு கொடுத்தியா?
முட்டை பரோட்டா செஞ்சாங்க, சண்டை போடுறாங்க.
செஞ்சாங்க இல்லை.
செஞ்சான் செஞ்சான் செஞ்சான்.
அஸ்பக் முட்டை பரோட்டா செஞ்சான், முட்டை பொரிச்சு கொடுத்தான். அஸ்மா பருப்பு குழம்பு வச்சு குடிச்சு, மாமா ஒண்ணுமே வச்சு தரல.
அவர் எதுவுமே செய்யல.
சரி, 2 பேர் இருக்காங்களே,
அதை செய், இதை செய், அப்படி செய், இப்படி செய், அவ்வளவுதான்.
செய்ய அப்புறம் என்ன குழம்பு செஞ்சிருக்கேன்னு சொல்லி அவளை போய் குறை சொல்ல, அஸ்மாக்கு போய் என்ன நீ முட்டை வீடை இப்படி பண்ணி வச்சிருக்கேன்னு அவங்ககிட்ட சொல்லி, இதுதான் அவரோட வேலை, ஒண்ணுமே செஞ்சு கொடுக்கல அவர் சாப்பிட்றதுக்கு.
நான் சொல்லிட்டேன், இனிமே 2 பேத்துக்கு மட்டும்தான் நான் செய்வேன்.
சரி போனமே ஒய்ஃபுக்கு அடிபட்டிருக்கே, ஒரு நாட்டுக்கோழி சூப்பு வச்சு கொடுப்போம், வாங்கிட்டு வந்து கொடுப்போம் பிள்ளைக்கு அப்படின்னு போனாரா இவரு?
போல
சொல்லி கேளு அஸ்மா இதெல்லாம். ஆமா, எனக்கு ஃபீலிங்லாம் இல்லை,
ஃபீலிங் இல்லையா உனக்கு?
ஃபீலிங்லாம் இல்லை, வலியும் இல்லை இல்லைம்மா, பெயினும் அம்மாக்கு இல்லை, அது வரைக்கும் சந்தோஷம்.
டேப்லெட்லாம் போடுறோம்ல அதனால பெயின் எல்லாம் ஒன்றும் இல்லை. வீக்கம் கூட பரவாயில்ல, கொஞ்சம் வத்தி இருக்கு, அதனால
ஏன்னா அவங்க ஏதாச்சும் வீக்கம்னா இது வந்து லூஸ் ஆயிடுச்சாம்மா, அதனால வீக்கம் குறைஞ்சிருச்சாம்மா.
இது லூஸாக இருக்கு, அதனால வீக்கம் குறைஞ்சிருச்சு. நானே ஒரு முடிவு பண்ணிக்கிட்டேன், அவ்வளோதான்.
முடியாது.
இதோட இந்த வீடியோ வந்து நம்ம முடிச்சுக்கலாம். என்னடா அக்கா சும்மா லூஸ் மாதிரி பேசிட்டு போயிட்டாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. உங்கள் எல்லாருக்காகவும் ஒரு நன்றி சொல்லணுமே அப்படின்றதுக்காக தான், அதுக்காக தான் உங்ககிட்ட வந்து நான் பேச வந்தேன்.
நாளைக்கு இருந்து ஏன் சமையல்காரனு
இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம்.
வேணாமா? இப்போ நான் சமையல் பண்ண வேணாமா?
நீங்களா தெரியல.
சரின்னு கிச்சனில் போயிட்டு ஒரு வாரத்துக்கு நான் போடுறேன், வேணாமா? ஆ, ஏற்றுக்க மாட்டாங்க இல்லையா? சரி.
சரி, பாய். நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.